Hi everyone, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விஜய் ஏன் எதற்காக அதிரடியாக அரசியலில் இறங்கினார், இதன் பின்புலம் என்ன? அதாவது அவர் பாத்தீங்கன்னா பேசுறது கூட ஒரு சத்தமா பேச மாட்டாரு. நிறைய சினிமா பிரஸ் மீட்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, மேடைகள்ல பார்த்திருப்பீங்க. அப்படிப்பட்டவர் திடீர்னு அரசியலில் இறங்க காரணம் என்ன? அதுவும் பகுதி நேரம் கிடையாது, முழு நேர அரசியலில் இறங்குவதாக ஒரு படம் ஒண்ணு நடிச்சிட்டு இருக்கிறாரு, கோட்டு. அதை முடிஞ்சதுக்கு அப்புறம் முழு நேர அரசியல்ல இறங்க போறேன்னு சொல்லியிருந்தாரு. இவர் எதற்காக ஏன் இந்த முடிவை எடுத்தாருன்னு பார்த்தா, ஒண்ணு சினிமாவை விட அரசியலில் வருமானம் அதிகமா, இல்ல ஐடி ரெய்டுக்கு பயந்தா, அதையும் தாண்டி இவர் வந்து பிஜேபியின் பி டீமாக செயல்படுகிறாரா? அதாவது தமிழ்நாட்டுல வந்து ஓட்டு சிதறலை ஏற்படுத்துவதற்காக பிஜேபியின் பி டீமாக செயல்பட எடுக்கப்பட்ட முயற்சியா அப்படின்னு யோசிக்கும் போது பாத்தீங்கன்னா, இப்போ அதாவது சினிமாவில பாத்தீங்கன்னா நல்லா பீக்ல உள்ள குதிரை தான் நம்ம விஜய். அப்படி இருக்கிற சமயத்துல அவர் கிட்டத்தட்ட இப்ப பாத்தீங்கன்னா ஒரு படத்துக்கு 200 கோடி வாங்குறாராம். இதுக்கப்புறம் 250 கோடி கூட தர அவருக்கு வாய்ப்புகள் அதிகமா வருதான். அப்படி இருக்கும்போது அவர் ஒரு வருஷத்துக்கு 2 படம் நடிக்கிறாரு. அப்படி பார்த்தா ஒரு வருஷத்துக்கு 500 கோடி வருமானம், 2 வருஷத்துல பாத்தீங்கன்னா 1000 கோடி வருமானம். இந்த 1000 கோடியை வந்து இழந்துட்டு அவரு 2 வருஷம் பார்த்துட்டு 2026ல களமிறங்க போவதாக சொல்லியிருந்தார். அப்படி பார்க்கும்போது பார்த்தா இவர் ஒரு மனுஷன் ஒரு 1000 கோடி வருமானத்தை வேணான்னு ஒதுக்கிட்டு இதுல வர வாய்ப்புகள் குறைவு. சோ இந்த வருமானத்தை இவர் இந்த பி டீம் செயல்பாடுகளுக்காக வாங்கிடுவார், அதுதான் உண்மை. அப்படி இருக்கிற உண்மையாக இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா அதாவது இந்த தமிழ்நாட்டுல உள்ள பெரிய ஓட்டுச்சிதறலை ஏற்படுத்தணும். அதுக்கு அதாவது பி டீம்னா என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டின் வாக்காளர் எண்ணிக்கையை பார்க்கலாங்க. 2024 தேர்தல் கமிஷன் படி, ஆஸ் பர் தேர்தல் கமிஷன் 6,18,90,348 வாக்காளர்கள் தமிழ்நாட்டுல இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா அகில இந்திய விஜய் மக்கள் மன்ற பொறுப்பாளர் புஷி ஆனந்த் வந்து டெல்லியில போயிட்டு அறிக்கையை மட்டும் பதிவு பண்ணிடுறாரு. இந்த மாதிரி நாங்க கட்சி தொடங்குறோம், கட்சியினுடைய பேரை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த செயற்குழு, பொதுக்குழு இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடந்த மாதிரி தெரியல. அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா செய்தி தொடர்பாளர்களை 3 பேரை வந்து நியமிச்சிருக்காங்களா. இது எல்லாமே செய்தியா மட்டும்தான் வருது. அப்படி பார்க்கும்போது விஜய் எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையா மக்கள் முன்னாடி வந்து சொல்லல. அதையும் தாண்டி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி பார்த்தா நம்ம சூப்பர் ஸ்டார் இருக்காருங்களா, அவராவது அரசியலுக்கு வரலன்றத அவரே வந்து நின்னு போல்டா தெளிவா தெரிவிச்சாரு. அந்த விஷயத்த கூட விஜய் செய்ய தவறிவிட்டார். அவர் ஒண்ணு எங்க இருப்பாரு, நீலாங்கரையில இருக்கலாம், மேபி கோட் பட ஷூட்ல இருக்கலாம். அவருடைய எல்லாமே நமக்கு செய்தியா மட்டும்தான் வந்த வண்ணம் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ்நாட்டின் எந்த ஒரு பெரிய பிரச்சனைக்கும் விஜய் குரல் கொடுக்கவில்லை. நீங்க வேணா சொல்லலாம், அனிதாவுடைய பிரச்சனைக்கு அனிதா வீட்டிற்கு போய் சென்றார். அவரு அனிதா வீட்டிற்கு தான் போனாரே தவிர நீட்டுக்கு எதிரா பேசவில்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வேங்கை வயல் பிரச்சனை, குடிநீர் தொட்டியில் மனித கழிவுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் அவரு என்டர் ஆகல. அப்படி பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்ல, நீட்டு விஷயத்துக்காக அனிதா வீட்டுக்கு போனார்னா ரங்கராஜ் பாண்டே கூட தான் அனிதாவை பத்தி பேசினாரு. ஆனால் பிரச்சனைக்கு எதிர்த்து குரல் கொடுக்கவில்லை விஜய். அதையும் தாண்டி ஏன் தூத்துக்குடி வெள்ள பாதிப்புக்கு சென்றாரேன்னு சொல்லலாம். அதாவது அரசியலில் எந்தவித சைடு எஃபெக்டும் இல்லாத விஷயங்களுக்கு மட்டும் அவர் என்ட்ரி கொடுக்கிறார். அப்படி பார்க்கும்போது இவர் அதாவது யாரையும் பகச்சுக்கல. எந்த ஒரு அவருடைய அறிக்கையில கூட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஊழல் இல்லாத ஆட்சி, மதவெறியற்ற ஆட்சி அப்படின்னு சொல்றாரே தவிர, ஆனா இவங்க தான் இவங்க, இவங்க தான் இவங்கன்னு யாரையும் அவர் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லல. தெளிவா சேஃபா இந்த இடத்தில் இறங்கி உள்ளார், இந்த களத்தில் இறங்கி உள்ளார். இதன் பின்னணி என்னவாக இருக்கும் என்றால் அவர் பி டீமாகத்தான் செயல்படுகிறார் என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. அதிலும் பாத்தீங்கன்னா 2024 நாடாளுமன்ற எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன், 2026 சட்டமன்ற எலெக்ஷன்ல நிப்பேன். அது கூட ஒரு விதத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு டீமா ஃபார்ம் பண்ணணும், யார் யார் எந்தெந்த விஷயம் இந்த மாதிரி ஒரு குழு அமைக்கணும், அதுல நிறைய வேலைகள் இருக்கு, அதுக்காக அவர் 2 வருஷம் எடுத்திருக்கார் அப்படின்றத சொல்லி இருக்கிறார். ஆனால் அதனுடைய உண்மை நோக்கம் என்ன என்றால் 2026இல் டிஎம்கேவின் ஓட்டுச்சிதறலை ஏற்படுத்துவது மட்டும்தான் நோக்கம். அப்படி பார்க்கும்போது இதெல்லாம் சொன்ன அவர் வந்து பிஜேபியின் பி டீமாக செயல்படுகிறாரோ? சரிங்க, பி டீம் என்ன, பி டீம் பி டீம்னு சொல்லிட்டு இருக்கோமே, அப்படி என்றால் என்ன? அது அதனுடைய சுருக்கமான விளக்கத்தை இப்ப பார்ப்போங்க. ஆஸ் பர் எலெக்ஷன் கமிஷன் 6,18,90,348 ஓட்டுகள்ல பாத்தீங்கன்னா விஜயினுடைய ரசிகர்கள் ஓட்டு. ஆனா இப்ப இதுல ஒரு விஷயம் மட்டும் இதுல சொல்லிக்கிறேன். என்னன்னா விஜய் ரசிகர்களுக்கு விஜயை நடிகனாக மட்டும் தான் பிடிக்கிறது, அரசியல்வாதியாக பிடிக்கிறதான்னு நானே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 பேர்கிட்ட கேட்கும் போது, கருத்து கணிப்பு கேட்கும் போது எங்களுக்கு அதாவது விஜய் நடிகராக மட்டும்தான் பிடிக்குதுன்னு சொல்றாங்க, ஏன் அவர் அரசியலுக்கு வந்தார்ன்ற கேள்வியெல்லாம் கேட்கிறாங்க. அப்படி இருக்கும்படி சரி அதை ஒரு விட்டுருவோம். ஆனா இதுல பாத்தீங்கன்னா அதையும் தாண்டி விஜய் ரசிகர்கள் ஓட்டு, பிளஸ் வந்து அவங்களுடைய ஃபேன்ஸ், பெரிய ஃபேன்ஸ் இருப்பாங்க, இளைஞர்கள், 2K kids, இன்றைய மாணவர்கள். அவர் கிட்டத்தட்ட 234 தொகுதி மாணவர்களையும் கூப்பிட்டு அதிக மதிப்பெண் பெற்றவங்களுக்கெல்லாம் பிரைஸ் எல்லாம் கொடுத்தாரு இல்லைங்களா? அப்படியும் பார்த்தா இந்த மாணவர்கள் டீம் 2K kids, எதிர்கால ஓட்டு போட உள்ள அரசியல் மாணவர்களுடைய ஓட்டு, அவருடைய ஃபேன்ஸ் ஓட்டு, அதையும் தாண்டி டிஎம்கேவை பலவீனப்படுத்த, அதாவது டிஎம்கே ஓட்டு பார்த்தீங்கன்னா ஒண்ணு அவருடைய கொள்கை சார்ந்த ஓட்டுக்கள், அதிலெல்லாம் மாற்றமே வராது, அதுல ஓட்டு சிதறல் வராது. ஆனால் மோடிக்கு எதிர்ப்பு ஓட்டுக்கள் டிஎம்கேக்கு வரும் இல்லைங்களா, அந்த ஓட்டுக்கள் விஜய் பக்கம் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையர் ஓட்டு, அதுக்கப்புறம் வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு டிஎம்கேக்கு போடுற உங்களுடைய வாக்காளர்கள் அவங்க எல்லாரும் விஜய் பக்க திரும்ப வாய்ப்புகள் உண்டு. அப்படி பார்க்கும்போது டிஎம்கேனுடைய ஓட்டு சிதறல் கன்ஃபார்ம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி பிஜேபியினுடைய எதிர்ப்பு வாக்குகள் சிதறிடும், ஏடிஎம்கேனுடைய வெற்றி வாக்குகள் அதிகரிக்கும். அப்ப என்ன பண்ணும், ஏடிஎம்கே வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றதா இது வந்து அதிகரிக்கும் பெர்சன்டேஜ். அப்படி எப்படி சுத்தினாலுமே அந்த இடத்துல ஒரு ஓட்டு சிதறல் ஏற்படும் அப்படின்னு நம்பி இருக்காங்க. அதன்படி பார்த்தால் அதாவது வெறும் கொள்கை ஓட்டுக்கள் மட்டுமே டிஎம்கேக்கு வரும். இந்த மாதிரி சிறுபான்மையர் ஓட்டுக்கள், அதே மாதிரி மாணவர்கள் ஓட்டுகள், விஜய் ஃபேன்ஸ் ஓட்டு, அதுக்கப்புறம் 2K kids ஓட்டு எல்லாமே சேர்ந்து இவர் பக்கம் வரும்ன்ற நம்பிக்கையில இங்க ஒரு பெரிய ஓட்டுச்சிதறலை ஏற்படுத்தலாம் என்ற எண்ணத்தோடு இதெல்லாம் விஷயங்களும் பார்த்தா ஏடிஎம்கே ஆதரவை வந்து பிஜேபி அதிகரிக்கும். இதுதான் சொல்ற பி டீம் செயல்பாடு. இதுக்கு பேரு தான் பி டீம், பேக்ல இருந்து வேலை செய்யறது. இதுதான். இதன் மூலம் ஓட்டுச்சிதறல் ஏற்பட்டு தமிழ்நாட்டில் மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஏன்னு கேட்டீங்கன்னா 2021 ஓட்டு எண்ணிக்கையெல்லாம் கொஞ்சம் லைட்டா பார்த்துடலாங்க. லாஸ்ட் 2021 சட்டமன்ற எலெக்ஷனுடைய ஓட்டு எண்ணிக்கை மட்டும் லைட்டா பார்த்துடலாங்க. டிஎம்கே பாத்தீங்கன்னா 37.70%, ஏடிஎம்கே 33.29%, நாம் தமிழர் 6.58%, மக்கள் நீதி மய்யம் 2.62%, கம்யூனிஸ்ட் 1.09, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் 0.85, மற்றவையெல்லாம் அதிக லீஸ்ட்ல இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது 100ல 80% வாக்குகள் வந்து கன்ஃபார்மா அந்தந்த இடத்துக்கு போயிடும். மீதி இருக்கிற 20%ல விஜயின் ஆதரவாளர்கள், அதாவது ரசிகர்கள், 2K kids, நாளைய மாணவர்கள், இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா, அதாவது விஜய் அரசியலில் இறங்கி இருப்பது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமான்றது கேள்விக்குறியாதான் இருக்கு.
அப்படி இருக்கும்போது 2026 சட்டமன்ற எலெக்ஷனுக்கு அப்புறம் நம்ம கமல் சார் மாதிரி அவரும் வந்து பகுதி நேர அரசியல்வாதியாக மாறிட்டு சினிமாவில் நடிக்க வாய்ப்புகள் அதிகம். சோ அப்படி பார்க்கும்போது இந்த பி டீம் செயல்பாட்டிற்கான நடிப்பிற்கு தேவையான வருமானமும் வந்துருது, 1000 கோடி கிடைச்சிரும். அதே சேம் டைம்ல அவர் மீண்டும் சினிமாவிற்கு வருவார். அதனால ரசிகர்கள் ஏமாற வேண்டாம். உங்கள் விஜய் கண்டிப்பாக மீண்டும் சினிமாவிற்கு வரும் வாய்ப்புகள் 100% உள்ளது. இதுல இன்னொரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய அறிக்கைகள். அதாவது விஜய் வந்து இவ்வளவு பெரிய அறிக்கைகள்லாம் சொல்லியிருக்கிறாரு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு மனிதனும் அரசியலுக்கு உள்ள வரும்போது வச்சிருக்கிற டெம்ப்ளேட் தான் இந்த அறிக்கை. எல்லாருமே சொல்ற வார்த்தைகள் இதுதான். என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு பார்ப்பாங்க. அந்த பிரச்சனை அதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இவங்க இவங்கன்றத கூட அவர் ஐடென்டிஃபை பண்ணல. இந்த மாதிரி பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல இருக்கு. அந்த மாதிரி ஒரு டெம்ப்ளேட் அறிக்கை தான் அது. அதனால் அவர்களுடைய ரசிகர்கள் சோர்ந்து போக வேண்டாம். அவர் மீண்டும் சினிமாவிற்கு தான் வருவார். நான் சொன்ன இந்த தகவல்கள் கண்டிப்பாக உங்களை யோசிக்க வைக்கும். நன்றி, வணக்கம்.